ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கேரளாவின் வயநாடு மீட்புப் பணியில் ராணுவம் ஈடுபட்டதை பார்த்து நெகிழ்ச்சியடைந்த ஒரு சிறுவன் தனது கடிதத்தின் மூலமாக நன்றியை தெரிவிக்கும் வகையில் தானும் ஒரு நாள் ராணுவத்தில் சேர்ந்து எனது நாட்டை காக்க விரும்புகிறேன் என்று சொல்வது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கேரளாவின் AMLP பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கும் ராயன் என்ற மாணவன் வயநாடு மீட்புப் பணியில் ராணுவம் ஈடுபட்டதை சமூக ஊடகங்களில் வெளியான வீடியோவை பார்த்து ராணுவத்திற்கு நன்றியை தெரிவிக்க விரும்பிய அச்சிறுவன் தன்னுடைய நோட்டு புத்தக தாளை கிழித்து மலையாளத்தில் ஒரு கடிதம் எழுதியுள்ளான். அதில் தனது அன்புக்குரிய வயநாடு மிகப்பெரிய நிலச்சரிவில் சிக்கி பேரழிவை சந்தித்தது. இங்கு இராணுவத்தினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு இடிபாடுகளில் சிக்கிய மக்களை மீட்ட காட்சியை பார்க்கும்போது பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. நீங்கள் பிஸ்கெட் சாப்பிட்டு உங்கள் பசியை போக்கி பாலம் அமைத்த காட்சியை பார்த்தது என்னை நெகிழ்ச்சியடை வைத்தது. நானும் ஒரு நாள் இராணுவத்தில் சேர்ந்து எனது நாட்டை காக்க விரும்புகிறேன். உங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட் என்று தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தான். இக்கடிதம் சமூக ஊடகத்தின் மூலமாக இராணுவத்தை சென்றடைந்தது. இதற்கு தென்மண்டல இராணுவ தலைமையகம் பதிலளித்துள்ளது. அதில் கூறியிருப்பதாவது: அன்பான ராயனே, உனது இதயபூர்வமான வார்த்தைகள் எங்களின் மனதை தொட்டுள்ளது. துயரம் ஏற்படும் காலங்களில் நம்பிக்கை ஒளியாக இருக்க நாங்கள் விரும்புகிறோம். உனது கடிதம் இந்த நோக்கத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. உன்னை போன்ற ஹீரோக்கள் எங்களை மிகவும் ஊக்குவிக்கின்றனர். நீ இராணுவ சீருடை அணிந்து எங்களுடன் நிற்கும் நாளுக்கு நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம். நாம் ஒன்றாக இணைந்து நமது நாட்டை பெருமையடையச் செய்யலாம் என்று இராணுவம் பதிலளித்துள்ளது.